சீனர்கள் என்றாலே சற்று வினோதமாகத்தான் பார்க்கிறார்கள் மக்கள். உயரத்தில் குட்டையாக காணப்படும் இவர்களை ஒருபொழுதும் குறைத்து மதிப்பிடவே முடியாது. ஏனென்றால் இன்று இந்திய உள்நாட்டுச் சந்தையில் பெரும் விரிசலை ஏற்படுத்தியிருக்கும் மொபைல் போன்களின் ஆதிக்கம் இவர்களுடைய தயாரிப்பு தான். ஆள் பலத்திலும் இராணுவ பலத்திலும் உலகத்தை இன்றளவும் அச்சுறுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள் இந்த சீனர்கள். தங்களுடைய அன்றாட வாழ்விலும் உணவு பழக்க வழக்கங்களிலும் இவர்கள் கடைபிடிக்கும் சில வினோதமான விஷயங்களை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் தெரிந்து கொள்வோம். இவர்கள் செய்யும் காரியங்களும் உணவு பழக்க வழக்க முறைகளும் பெரும்பாலும் உலக மக்களை முகம் சுளிக்கத்தான் வைக்கின்றன. ஆனால் உலக மக்கள் விரும்பி சாப்பிடும் பால் உணவுப் பொருட்கள் என்றால் சீனர்களுக்கு மிகவும் அலர்ஜி. ஆனால் எலி, பூனை, நாய் போன்றவற்றை விரும்பி உண்கிறார்கள் இந்த மக்கள். சீனர்கள் உணவு உண்ண பயன்படுத்தும் சாப்டிக்ஸ் என்ற ஒரு வகை குச்சிகளை தயாரிப்பதற்காக அங்கே ஒவ்வொரு வருடமும் கிட்டத்தட்ட 80% மரங்கள் அழிக்கப்பட்டு வருகின்றன. ஏனென்றால் அவர்கள் ஒருமுறை பயன்படுத்திய சாப்டிக்ஸ் குச்சிகளை மீண்டும் பயன்படுத்துவதே இல்லை. சட்டத்திற்கு புறம்பாக போலியானவர்களை ஜெயிலுக்கு அனுப்பும் பழக்கம் சீனர்களிடையே அதிகம் காணப்படுகிறது. இதற்கு காரணம் சீன மக்கள் பெரும்பாலும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரி இருப்பதுதான். இதனை காரணமாக வைத்து பெரிய பணக்காரர்கள் தண்டனை பெறும் பொழுது தங்களைப் போலவே இருக்கும் மற்றவர்களை ஜெயிலுக்கு அனுப்பிவிடுகிறார்கள். சீனாவை தவிர உலகம் முழுக்க இருக்கும் மக்கள் பூனைகளை செல்லப்பிராணிகளாகத்தான் பெரும்பாலும் வளர்த்து வருகிறார்கள். ஏனென்றால் சீனாவில் பூனைகள் விரும்பி உண்ணப்படுகின்றன. சீனா முழுவதிலும் ஒரு நாளுக்கு ஆயிரக்கணக்கான பூனைகள் உண்பதற்காக மட்டுமே கொல்லப்படுகின்றனவாம். சீனர்கள் ரோபோட்களை வேலை செய்யும் எந்திரங்களாக ஹோட்டல்களில் அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். இன்றளவும் கூட சீனாவில் சில மக்கள் குகைகளில் தான் வாழ்ந்து வருகிறார்கள். இந்திய எல்லைப் பகுதியை ஒட்டி அமைந்திருக்கும் பனிப்பிரதேசங்களில் இவர்கள் காணப்படுகிறார்கள். சீனாவின் இராணுவ வீரர்கள் சட்டை காலரில் எப்பொழுதும் ஊசி முனைகளை வைத்திருப்பார்கள். இதனால் அவர்கள் எப்பொழுதும் தலை நிமிர்ந்துதான் காணப்படுவார்கள். உலகிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு என்பதால் அங்கேதான் சாலை நெரிசலும் மிகவும் அதிகம். ஒருமுறை 62 மைல் தூரம் ஏற்பட்ட சாலை நெரிசலினால் 12 நாட்கள் வரை காத்திருந்திருக்கிறார்கள். சிறுநீரில் முட்டையை வேக வைப்பது, சிறுவர்களின் சிறுநீரில் முட்டையை வேக வைத்து சாப்பிடுவது என மிகவும் வினோதமான பழக்க வழக்கங்களை கொண்டிருக்கிறார்கள் இந்த சீன மக்கள். இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள tamil ultimate சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.